ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஃபித்ராவுடைய தர்மம் நோன்பாளிகள் நோன்பு காலங்களில் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. நாம் பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டால் போதாது, நோன்பு வைத்தால் போதாது, இரவு தொழுகையிலே கடந்து நின்றால் போதாது, இதையும் தாண்டி செய்யப்படுகிற பாவங்களுக்கான பரிகாரம் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சிறுவரும் பெரியவரும் அந்த ஃபித்ராவுடைய தொகையை கொடுக்கிற பொழுது நோன்பு காலங்களில் செய்த பாவங்களுக்கு பரிகாரமும் பசித்தவர்களுக்கு உணவாகவும் அமையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதநேய பணியை தவறாமல் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக பல கோடி சகோதர சகோதரிகள் தமிழகத்திலே இந்த பெருநாள் தினத்திலே 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பொருளாதாரங்கள் கிடைக்காமல் ஏங்கிக் கொண்டிருந்த இந்த சமுதாயம், பட்டினி கிடந்த சமுதாயம், ஈத்கா திடல்களிலே பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த இந்த சமுதாயம், அந்த சுயமரியாதை இழந்திருக்கிற இந்த சமுதாயத்தை கொண்டு போய் அவர்கள் பட்டினி கிடந்து விடக் கூடாது என்பதற்காக ஒரு தினம் இரண்டு தினத்திற்கு முன்னால் நம்முடைய கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை பேச்சாளர்கள், கிளை உறுப்பினர்கள் என்று அவர்கள் புத்தாடை எடுக்காமல், நேரத்தை ஒதுக்காமல் இரவு பகலாக தங்கி தங்களுடைய எல்லா ஏழை வீடுகளுக்கு தேடிச் சென்று கொடுக்கிறார்களே, அவர்களுடைய உழைப்பு அங்கே ஒரு பக்கம், அதற்காக பொருளாதாரத்தை திரட்டி நீங்கள் அனுப்புகிறீர்களே, உங்கள் உழைப்பு இங்கே ஒரு பக்கம் இருக்கிறது. எனவே இதற்காக ஃபித்ராவுடைய தொகையை கொடுக்க வேண்டியவர்களும் விரைந்து கொடுங்கள். இந்த பொருளாதாரத்தை எதிர்நோக்கி நம்முடைய சொந்தங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த தொகையை வசூலிப்பதாக பொறுப்பெடுத்துக் கொண்டவர்கள், மக்களுடைய அமானிதங்களை சுமந்து முறையாக சேர்க்கக்கூடிய பணியை மேற்கொண்டவர்கள் ஏராளமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக இந்த ரமலானில் அளவு கடந்த நன்மையை அள்ளிச் செல்லக்கூடிய ஒரு பணியிலே இறங்கி இருக்கக்கூடியவர்கள் விரைவாக திரட்டி இந்த பொருளாதாரத்தை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பொருளாதாரம் இயக்கம் நடத்துவதற்கோ, இயக்கத்திற்கு ஆள் சேர்ப்பதற்கோ, இயக்கத்திற்கு பேனர் அடிப்பதற்கோ, போராட்ட செலவிற்கோ கிடையாது. இந்த இயக்கத்திலே ஒரு கீசு பைக்கு கூட இந்த ஃபித்ராவுடைய தொகை எடுத்துக்கொள்வது கிடையாது. முழுக்க முழுக்க ஏழைகளுக்கு மட்டுமே அனுப்பப்படுகிற, அவர்களுக்கு உணவாக வழங்கப்படுகிற ஃபித்ராவுடைய தொகையை அல்லாஹ்வின் திருப்தியை நாடி வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.